Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக சிம்பிளான கொழுக்கட்டை ரெசிபி. அதுவும் பார்த்திங்கன்னா இட்லிக்கு அரிசி மாவு அரைக்கையில் ரெண்டு கை அளவு மாவு எடுத்து நல்லா சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு பத்து அளவு தேங்காய், ரெண்டு ஏலக்காவை சேர்த்து மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக நல்லா பூ போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த தேங்காவை ஒரு கடாயில் சேர்த்துட்டு நல்லா நம்ம வறுத்துக்கலாங்க. நல்லா உதிரி உதிரியாக ஆகுற அளவுக்கு வறுத்துக்கலாம். அப்படி வறுத்து நீங்கள் செய்யும்போது பார்த்திங்கன்னா பூர்ண கொழுக்கட்டை கொஞ்சம் நேரம் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக ஆகுற வரைக்கும் சிம்மிலே வறுத்து எடுத்துட்டு வெல்லம் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணியும் சேர்த்துட்டு தேங்காவும் வெல்லமும் இந்த அளவுக்கு பூர்ண அளவுக்கு நல்லா திக்னஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டு எடுத்துக்கலாம். நான் இட்லிக்கு பார்த்திங்கன்னா அரிசி மாவு ஊற வச்சுருந்தேன் நாலு அஞ்சு மணி நேரம். அந்த மாவில் இருந்தால் பார்த்திங்கன்னா ரெண்டு கை அளவு மாவு எடுத்துட்டுக்கிறேன். இப்போ இந்த மாவை பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு கொழுக்கட்டை மாவு பக்குவத்து ஆகுற வரைக்கும் பார்த்திங்கன்னா சிம்லேயே வச்சு ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸ் ஆகி வந்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுது வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம வதக்கின மாவை பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் சேர்த்துட்டு கைட்டே பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஆறுன பூர்ணத்தையும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கோழிக்காய் சைஸில் உருட்டி நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான சைஸில் உள்ள உங்களுக்கு பூர்ணம் தேவைப்பட்டதுன்னா இதுக்கும் மேலே நீங்கள் அதிகமாக பூர்ணம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டை மாவு பிசைஞ்ச மாவை பார்த்திங்கன்னா அரிசி மாவை இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டிட்டு நம்ம சுற்றிலும் பார்த்திங்கன்னா கையை வச்சு அழுத்தி விடும்போது நம்மளுக்கு மாவு பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்டாக ஒன் போல் சேஃபில் கிடைக்கும். ஒரு வாழை இலையில் பார்த்திங்கன்னா தண்ணியோ நெய்யோ தடவிட்டு நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டை மாவு வச்சுட்டு நல்லா நைஸாக விரித்து விட்டுக்கோங்க. மாவு அதிகமாக இல்லாமல் பார்த்துட்டு நல்லா நைஸாக விரிச்சிட்டு நம்ம ரெடி பண்ண பூரணத்தையும் வச்சிடலாங்க. இப்போ கையில் இலையை எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா போதும். ஓரங்களில் பார்த்திங்கன்னா இலையில இல்லை கைட்டே பார்த்திங்கன்னா நல்லா ஓரங்களில் அழுத்தி விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட பூரண கொழுக்கட்டை பூரணம் வச்சு தயாராக இருக்குது. நம்ம இதை இப்போ இட்லி குண்டானில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இட்லி தட்டு வச்சுட்டு நான் மேலே பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற இலை நான் வச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட துணி இருந்தாலும் துணி போட்டுட்டு நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டை எல்லாத்தையுமே தனித்தனியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துகிட்டா போதுங்க. நம்மளோட கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
அதிக நேரம் வேக தேவையில்லை, ஏன்னா மாவும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு, பூரணமும் பார்த்திங்கன்னா நல்லா சேர்ந்து தேங்காய் நல்லா வெந்திருக்கு. அதனால் எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு தட்டில் நம்ம சர்வ் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நைஸாக நல்லா சாஃப்டாக சில்கியாக இருக்குது பாருங்கள். இட்லி மாவுக்கு நம்ம அரிசி அரைக்கையில் ரெண்டு கை அளவு மாவு எடுத்து நல்லா சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. ரேஷன் அரிசிலையும் இந்த மாதிரி நீங்கள் புழுங்கல் அரிசியில் கொழுக்கட்டை செய்யலாம். ரேஷன் இட்லி அரிசி, நார்மலாக கடையில் விற்கக்கூடிய இட்லி அரிசியிலே பார்த்திங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி கொழுக்கட்டை ரெடி பண்ணலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இந்த கொழுக்கட்டை ரெசிப்பியை விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends, thank you.